ஓம் உச்சிஷ்ட கணபதியை போற்றி போற்றி. அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அனைவர் இல்லத்திலும் சிறப்பான வருடங்களும் மகிழ்ச்சியும் சுப நிகழ்ச்சிகளும் சேர்ந்து உங்க இல்லம் பெருக மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சூரியனின் ஆக்கிரமிப்பில் உள்ள ஆண்டாக திகழ்கிறது. சூரியன்கிறது நம்மளை எல்லாம் ஆட்கொள்ளும் ஒரு காந்த சக்தி, காந்த புலத்தன்மை தன்மை வந்து வெளிப்படும். அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்மளுக்கு நிறைய அற்புதமான தலைமைத்துவமான விஷயங்கள், மாற்றங்கள் உருவாகக்கூடிய வருடங்களாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் முக்கியத்துவம் வாய்ந்த ஆண்டாக இருக்கிறது. எல்லாருமே சுக்கிரனுடைய ஆளுமையிலும் சூரியனுடைய ஆளுமையிலும் இருக்குது. அதே மாதிரி ஆண் பெண்கிற ஒரு இது வந்து முக்கியத்துவமான இருக்குது. ஒரு முதன்மையான தலைமையான பெண் உருவாகக்கூடிய ஒரு முக்கிய அம்சம் இந்த உலகியல் நிகழ்வில் இருக்கிறது அப்படிங்கிறது. இங்க ஒரு பெண் சமத்துவம் பெற பெறுகிறாள் அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தலைமை பொறுப்பு நம்மளுடைய அஹ் மத்திய இது வந்து அமைச்சரவைகளிலிருந்து எல்லாமே மாறப்போகுது, அதுவும் நம்மளுக்கு தெரியும். அதனால சூரியனின் முழுமையான ஆளுமை, சூரியனுடைய சக்திகள் பெற்ற அத்தனை பேருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிக சிறந்த வருடமாக இருக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இன்னொரு முக்கிய பங்கு தாங் என்ற அகம்பாவம் பிடித்த மனிதர்களின் தோற்றங்கள் நிறைய இருக்கும். அதையும் கண்கூடா பாப்பீங்க. அதனால என்னுடைய அகங்காரத்தில் நான் உருவாகிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். சூரியன் முழு அம்சத்தையும் பெற்றவர்களாக இருப்பாங்க. சூரிய நட்சத்திரக்காரர்கள் சூரியனுடைய முழு ஆளுமையும், சந்திரனின் நட்சத்திரக்காரர்கள் சூரியனுடைய தன்மையும் வாங்கியவர்களாகவும் இருப்பாங்க. சூரிய சந்திரன் அப்படிங்கிற அர்த்தநாரீஸ்வர யோகம் பெற்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது. இங்க இங்க வந்து பெண்கள் மிக மகத்துவம் வாய்ந்தவர்களாக மாற போறாங்க. இன்னொன்னு வந்து மருத்துவத்தில் ஒரு பெரிய சாதனை உருவாக போகிறது அப்படிங்கிறதிலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிக முக்கியமான ஆண்டாக இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பகலின் அளவு அதிகமாக இருப்பது போல் நல்ல வெளிச்சத்தின் தன்மை அதிகமாக இருக்கும். மேக்னெட் பவர் அதிகமாக இருக்கிறது. நிறைய அற்புத சக்திகள் உருவாகக்கூடிய ஆண்டாக இருக்குது. நிறைய கிரியேட்டிவிட்டிஸ் உருவாகக்கூடியத ஆண்டாக இருக்கிறது. அதே போல் நிறைய தலைவர்களின் துவக்கம் உருவாகக்கூடியதாக இருக்கிறது. அது பெண்களினுடைய முழு ராஜ்யம் பெற்ற ஆண்டாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சூரியனுக்கும் சுக்கிரனும் நேர்பகை. இந்த நேர்பகையிலும் வளமையான ஒரு நல் விஷயங்கள், முயற்சிகள் நிறைய நடக்கும். நட்பு வட்டத்தில் பெண்களின் நட்பு வட்டம் அதிகம் வைத்திருப்பவர்கள் முன்னேற்ற பாதையில் அடைவார்கள். இது பொது பலனாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கக்கூடியது. இப்போ ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன பலன்கள் என்பதை நம்ம பார்க்கலாம். பக்தி ஒளி நேயர்களுக்கு வணக்கம்.
துலா ராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். அதற்கு முன்னால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அனைவருக்கும் துலா ராசி அனை நேயர் அனைவருக்கும் சுப நிகழ்ச்சிகளும் மங்கள வாழ்க்கையும் சீரும் சிறப்பும் வளம் பெற்று வாழ மனதார வாழ்த்துகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுடைய சிறந்த ஆண்டாக மாற மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். ரெண்டு துலாம் ராசி நேயர்கள் சுக்கிரனுடைய காரகத்துவம் மிகுந்தி பெற்றவர்கள். இவங்க வந்து சுக்கிரனுடைய காரகத்துவம் மட்டும் இல்லாமல் நியாய தீர்ப்புடன் இருக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப முயற்சி பண்ணுவாங்க. இந்த நியாய தீர்ப்புடன் இருக்கும்போது இவங்க வந்து எங்கன்னா இப்போ இவங்களுடைய இது வந்து என்னன்னா, இப்போ வந்து நியாயம்ங்கிற விஷயத்தை விட இறைவனுடைய சப்போர்ட் நம்மளுக்கு இருக்கணுங்கிற எண்ணம் அதிகமாக இருக்கும். நிறைய முயற்சி பண்ணுவாங்க. நிறைய முயற்சியான விஷயங்கள் இவங்க வாழ்க்கையில் ஆஹ் வெற்றியை தருமாங்கிறது இறைவன் அருளால் அது மாறக்கூடிய வெற்றியாக மாறக்கூடிய சக்தி இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். முயற்சிகள் முயற்சிகள் அவ்வளவு முயற்சிகள், நிறைய நட்பு வட்டத்துடன் நிறைய நண்பர்களுடன் சுற்றுவீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அதே சமயம் பாத்தீங்கன்னா ஆஹ் தைரியம் ரொம்ப அதிகமா இருக்கும். அதுதானே நான் பாத்துக்கிறேன், இதுதானே நான் பாத்துக்கிறேன், அசால்ட்னஸா எல்லாத்தையும் எடுத்துக்கிறீங்க. அந்த அசால்ட்னஸை குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி துளாராசி நேயர்கள் பெண் குழந்தைகளோ ஆண் குழந்தைகளோ சின்ன குழந்தைங்களோ கவனமாக பார்த்து கொள்ளுங்கள் அப்படிங்கறத நான் ரொம்ப வலிமையா சொல்றேன். அந்த ஆண் பெண் ரெண்டு குழந்தைங்களையும் அவ்வளவு சீக்கிரம் யாரையும் நம்பி விட்டு கொடுக்காதீங்க, விட்டுட்டு போகாதீங்க. அதனால துளாராசிக்காரர்கள் ஆஹ் பெண் குழந்தை துலாம் பெண் குழந்தைங்கள், சிறு வயது பெண், துலாம் சிறு வயது ஆண், இந்த ரெண்டு குழந்தைகளிடம் கவனமாக இருங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆஹ் வாக்கு, உங்களுடைய சொற்கள் வந்து எப்பவுமே நான் அதை செஞ்சிருவேன், நான் இதை செஞ்சிருவேன், என்னுடைய நண்பன் இப்படி அப்படி சொல்லிட்டு நண்பனை பத்தியும் நீங்க செய்ய வேண்டிய பொருட்களை பத்தியும் தான் அதிகமாக இருக்கும். நிறைய விஷயங்கள் உங்க கையால் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். உங்க கையில் நிறைய பொருட்களை சேகரித்தது போல் இருக்கும். அந்த பொருட்கள் ஃபுல்லா இறை சக்தி வாய்ந்ததாக இருப்பது போல் ஒரு தோற்றம். அதனால உங்க கையிலிருந்து யாராச்சும் ஏதாச்சும் பொருள் வாங்கினாங்கன்னா அது முழு ஆசீர்வாதத்துக்குரிய பொருளாக மாறிவிடும் அப்படிங்கிறது உண்மை. அதனால நீங்க யாருக்காச்சும் கொடுக்கணும்னா நல்லா மனதார வேண்டி கொடுக்கும் போது அவங்களுக்கு சுகமாக மாறக்கூடியதாக இருக்கும். துளாராசிக்காரர்களை ஆசீர்வாதம் பண்ண பொருட்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் மாற்றங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால துளாராசிக்காரர்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட ராசி இதாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அதே போல தாய், தாயுடைய அன்பு அரவணைப்பு கிடைக்காம தவிப்பீர்கள். தாயுடன் போராட்டமாக இருக்கும். தாய்க்கு உடம்பு முடியாத தன்மையாக இருக்கும். தாயுடைய சொந்தங்களால் நிறைய அவமானங்களை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். அதனால தாயிடம் கொஞ்சம் கவனமாக இருங்க. தாயினால் பிரச்சனை உருவாகுறதுனால நம்ம கருமாரியம்மன், ஆஹ் அவங்க மாரியம்மன் இந்த வழிபாடுகளை எடுத்துட்டு வரும்போது தாயினால் வரப்படக்கூடிய குறைபாடுகள் நீங்கும். தாய்க்கு செய்ய வேண்டிய கடமைகளை கரெக்டா செய்வீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். தாய் தன் கடமையை செய்வதற்காகவே உங்களை அச்சுறுத்துவது போல் இருக்கும். அதனால உங்களுடைய கடமைகளை தாய்க்கு சரிநகரா செஞ்சுட்டே வந்தீங்கன்னா தாயால் வரக்கூடிய எந்த கெடுபலனும் உங்களுக்கு வந்து சேராது அப்படிங்கிறது. குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கவனம். குழந்தைகள் அடிக்கடி உடம்பு முடியாம போகிற தன்மை இருக்கும், அடிக்கடி ஆஸ்பத்திரி கூட்டு போகிற மாதிரி இருக்கும். குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் நிறைய பிரிவினைகள் உருவாக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் குழந்தைகளிடம் கொஞ்சம் கவனமாக இருங்க. குலதெய்வ வழிபாடு மிக முக்கியமானது. இந்த குழந்தைகள் விஷயம் சீராக அமையணும்னா குலதெய்வ வழிபாடை தொடர்ந்து பின்பற்றுங்கள். குலதெய்வ வழிபாட்டில் அன்னதானங்கள் கொடுக்கணும். குழந்தை குலதெய்வ வழிபாட்டில் ஆஹ் நிறைய பேருக்கு உணவு கொடுப்பதனால் உங்கள் குழந்தைகள் ஆரோக்கியம் மேன்மைப்படும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. பிரிவினைகள், குழந்தைங்களுக்கு உங்களுக்கு உள்ள பிரிவினைகள் கொஞ்சம் குறைக்க குறைக்கப்படும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதனால குழந்தைங்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அடுத்தால பாத்தீங்கன்னா ஆஹ் கடன் சார்ந்த பிரச்சனைகள், கடன் சார்ந்த பிரச்சனைகள் உருவாகக்கூடியதாக இருக்கும். தந்தையால் கடன், தந்தையின் கடனை அடைத்தல், இந்த மாதிரி பிரச்சனைகள் உருவாக்கக்கூடியதாக இருக்கும். தந்தைக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்தல் இதுவும் உருவாக்கக்கூடியதாக இருக்கும். அதனால கடமை கடன்கிறதோட உங்களுடைய வயிற்றுக்கோளாறு பிரச்சனைக்கு நிறைய தீர்வுகள் கிடைக்கணும் அப்படிங்கிறது முக்கியமானது. எல்லா கடவுள் எந்த சாமியை வழிபட்டாலும் உங்களுக்கு அது வழிபட்டாதான் உங்களுக்கு தீர்வாக கிடைக்கும் ஒழிஞ்சு, நீங்க நிறைய மருத்துவம் நிறைய எந்த இடத்துக்கு போனாலும் அதுக்கு தீர்வு கிடைக்காது. அதனால இங்க வந்து மருத்துவத்தை விட இறை வழிபாடு தான் உங்களுக்கு சிறந்த நன்மையை தரக்கூடியதாக இருக்கும். ஆனா இறை வழிபாடு அப்படிங்கன்னா ஆண்டாள் வழிபாடு ஒண்ணு முக்கியமாக இருக்கிறது. இன்னொன்னு வந்து மார்கழி மாத வழிபாடுகள் சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் ஆருத்ரா தரிசனம் மிக சிறந்த பலனை தரும். இதெல்லாம் நீங்க வந்து பண்ணினாதான் உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரொம்ப ஸ்மூத்தா போகக்கூடியதாக இருக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இறைவனும் கைகூப்பிய நிலையில் எப்பொழுதும் உங்க உங்க கை வந்து எப்பொழுதும் கைகூப்பிய நிலையில் இருக்கணும். உங்க கை இன்னொரு கையை பின்பற்று பற்றுவது போல் இருக்கணும். அதுதான் உங்களுக்கு முக்கியமானது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுடைய கைகள் கூப்பிய ஒரு போட்டோ ஏதாச்சும் இருந்தா கூட அதை கூட நீங்க வச்சுக்கிட்டே இருங்க. அது உங்க வாழ்க்கை எங்க போனாலும் அந்த போட்டோ பார்த்துட்டு போற மாதிரி இருங்க. இல்லாட்டா எந்த இடத்துல இருந்தாலும் கையை அப்படி கூப்பிக்கிட்டே இருங்க, இல்லாட்டா கையை அப்படி ஜாயின் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி இருக்கும்போது உங்களுடைய கெடுபலன்கள் எல்லாத்தையுமே நீக்கிவிடும். இறை வழிபாடில் ரொம்ப அதீத கவனம் செலுத்துங்க அப்படிங்கிறது முக்கியமானது. தாயை தந்தையை எதிரியாக பார்க்காதீங்க. பாத்தீங்கன்னா இங்க உங்களுக்கு நெகட்டிவ்கள் நிறைய உருவாகுது. ஆனால் தாய் தந்தைகளை மன்னிப்பதும் தாய் தந்தைகளை நல்லது தாய் தந்தைகளுக்கு நல்லது செய்வதும் இங்க சிறந்த பலனாக உங்களுக்கு மாறும். அப்ப திரு கணவன் மனைவி உறவு, கணவன் மனைவி உறவில் ஆஹ் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள், நண்பர்களாக மாறிவிடுங்கள். அவ்வளவுதான் நான் பெஸ்டா சொல்வேன். அதனால கணவன் மனைவி உறவில் நண்பர்களாக மாறுங்கள். கணவன் வந்து சாஃப்டா இருந்தானா மனைவி ரகடா இருப்பாங்க. ரகடானா ரொம்ப ஆஹ் தலைமை முதன்மை என் கண்ட்ரோல தான் எல்லாம் இருக்கணுங்கிற அந்த அடாவடித்தனம் அதிகமாக இருக்கும். அதே இது மனைவி சாஃப்டா இருந்தானா துளாராசிக்காரர்கள் ஆஹ் பெண்ணாக இருந்தால் கணவன் ரொம்ப தலைமை முதன்மை ஏன் பேச்சை கேளுங்கிற ஒரு இறுக்கமான சூழ்நிலையை உருவாக்கி கொடுப்பாங்க. அதனால் கொஞ்சம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த துணைவியின் பேச்சை கொஞ்சம் கேட்டுக்கோங்க, இல்லாட்டால் அது கொஞ்சம் பிரச்சனைகளை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். அதனால துணைவியினுடைய துணைவி உடைய பேச்சையை கேட்டு உங்களுடைய வாழ்க்கையை சீராக அமைத்துக் கொள்ளுங்கள். அப்புறம் நோய்கள் நோய்கள் வந்து என்னன்னா ஆஹ் த்ரோட் சம்பந்தமான நோய்கள் உருவாகக்கூடியதாக இருக்கும். கை வலி, கை சம்பந்தமான நோய்கள் உருவாகக்கூடியதாக இருக்கும். அது வந்து நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் உருவாக்கக்கூடியதாகவும் இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுடைய வழிகாட்டியாக ஒருத்தர் உருவாவாங்க. அவங்க வந்து உங்களுக்கு நல்ல பிளெஸ்டா இருப்பாங்க. அதனால உங்களுடைய குருவை முதன்மையாக எடுத்துக்கோங்க. குரு வழிபாடுகள் ரொம்ப முக்கியம். குரு வழிபாடு, உங்க குரு யாருன்னு கிடைக்கல தெரியல அப்படின்னா நீங்க வந்து ஜீவசமாதி வழிபாடுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். ஜீவசமாதி வழிபாடு மிக சிறந்த நற்பலனை தரும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கௌரவமான தொழில்கள் வந்து நிறைய அவமானத்தை தரும். அதனால பதவி உயர்வை எதிர்பார்க்காதீங்க. பெண்கள் உங்களுக்கு ஆகவே ஆகாது. பெண்களால் உங்களுக்கு துன்பம் தான். ஆனால் பெண்களுடைய ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பெண்ணை நம்பாதீங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுடைய லாபம் உங்களுக்கு ஆஹ் முயற்சியிலே போடுவீங்க. நிறைய வெற்றி பெறணும்னு சொல்லிட்டு அதுக்குள்ளேயே உங்களுடைய லாபத்தை போட்டுக்கிட்டே இருப்பீங்க. அந்த லாபத்தை போட்டு அதில் வருவது அந்த முயற்சிக்கு வந்து கடவுளுடைய துணை இருக்கணும்னு சொல்லிட்டு கடவுளுக்கு அதை செலுத்துவீங்க. இந்த மாதிரி முக்கோணமாக இருக்கும். அதனால க கொஞ்சம் கவனமாக இருங்க. லாபத்தை முயற்சிக்குள் போட்டு போட்டு நிறைய விரயம் பண்ணாதீங்க, சேர்த்து வையுங்கள் அப்படிங்கிறத நான் எடுத்துக்குவேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுடைய பொருட்கள் எல்லாமே நண்பர்களுக்கு கொடுக்குற மாதிரி தோற்றம் இருக்கும். நண்பர்கள் நம்புவீங்க. அதனால நண்பர்கள் ஃபுல்லா உங்களை கண்ட்ரோல் பண்ற மாதிரி இருக்கும். நீங்க நண்பர்கள்கிட்ட சரண்டர் ஆன மாதிரி இருக்கும். நண்பர்களுடன் சேர்ந்தவுடன் நீங்க ரொம்ப எதுவுமே இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் கொடுப்பீங்க. அதை கொஞ்சம் கவனமாக இருங்கள். அதனால பிரதோஷ வழிபாடுகள் பண்ணுவது மிக சிறந்த பலனை தரும். ஆனால் பிரதோஷ வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்க அப்படிங்கிறது மிக முக்கியமானது. திருப்பதிக்கு யாராவது போனாங்கன்னா அவங்களுக்கு உங்க கையால் இயன்ற காணிக்கையே போட்டு விடுங்க, கொடுத்து அனுப்புங்க. இல்லாட்டி அவங்க பயண செலவை நீங்க ஏத்துக்கோங்க. இந்த மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிக சிறப்பாக ஆண்டாக இருக்கும். ஒவ்வொரு ராசியும் சொல்லும் போது அதுக்கான பரிகாரங்களும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். எது கெடுபலன் நடக்கு அப்படின்னு சொல்லும் போது அதுக்குண்டான பரிகாரமும் நான் வழிமுறையாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த பரிகாரங்கள் செய்யும் போது நிறைய விஷயங்கள் இந்த கெடுபலன் இருந்து மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால கெடுபலனை வந்து ஒரு நெகட்டிவா எடுக்காதீங்க. முன்னெச்சரிக்கையான ஒரு அறிவிப்பாக எடுத்துக்கொண்டு அதற்கான பலன்களுக்கான விஷயத்துக்கு அந்தந்த கடவுள்களை வேண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா சிறந்த முறையில் மாற்றங்கள் உருவாகும். அதனால இந்த மாற்றங்களோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு சிறப்பாக இருக்க மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். நன்றி.